Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸில் சில maths questions plus aptitude questions and blood relation type கொஸ்டின்ஸும் பார்க்க போகிறோம். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த எக்ஸாம் பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இந்த கொஸ்டின்ஸ் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா rrb prepare பண்ணுறவங்களுக்கும் யூஸ் ஆகும், tnpsc prepare பண்ணுறவங்களுக்கும் யூஸ் ஆகும். நீங்களுமே இதை வந்து வீடியோ வாட்ச் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நான்கு மணி பதினைந்து நிமிடங்களை நிமிடங்களாக மாற்றுக. ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு தெரியும் அறுபது நிமிடங்கள். அப்போ இருநூற்றி நாற்பது ப்ளஸ் பதினஞ்சு, இந்த இரநூத்தி நாற்பது என்னென்னா நான்கு மணி நேரத்துக்கு கணக்கிட்டுருக்கேன். நாலு இன்ட்டு அறுபது இரநூத்தி நாற்பது வரும். தென் இந்த ப்ளஸ் ஃபிஃப்டி நிமிடங்கள் இருக்கு இல்லையா, அதையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரும். இது வந்து அவங்க எப்படி வேணால் மாற்றி கூட கேட்கலாம். இப்படி தான் கான்செப்ட், அதை பார்த்துக்கோங்க. எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஒரு பேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தை நான்கு மணி நேரத்தில் கடக்கிறது. அதே தூரத்தை நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் எவ்வளவு நேரத்தில் கடக்கும்? நீங்கள் போடணும் அப்படின்னா பாஸ் பண்ணி வச்சுட்டு கூட ஆன்சர் போட்டுட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் ஆன்சர் நான் சொல்லிடுறேன். எட்டு மணி நேரம். ஏன்னா எண்பது கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டில் போனால் நாலு மணி நேரத்தில் ரீச் ஆகுது. ஆனால் இங்கே வந்து கிலோமீட்டர் டிக்ரீஸ் ஆகுது, குறையுது. அப்போ இந்த இந்த ஸ்பீடு வந்து குறையிறதுனால டைம் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும். அப்போ நாலு மணி நேரம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு நாலு மணி நேரம் சேர்த்து ஆகும். அப்போ என்ன வரும்னா எட்டு மணி நேரம். இது வந்து லாஜிக்கலாக யோசிச்சிங்கனாலே ஓகே, இது ஃபார்முலாக்குள்ளே போகணும்னு அவசியம் இல்லை. ஸ்பீடு வந்து எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது, நான்கு மணி நேரத்தில் ரீச் ஆகும். அதே பேருந்து வந்து இப்போ ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் தான் போகுதுன்னா அப்படியே வேகம் கம்மியாயிடுச்சு. அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் எடுக்கும், சேர்த்து எடுக்கும். அதே ஈக்குவலாக இருக்கிறனால நம்ம அப்படியே கூட கால்குலேட் பண்ணிக்கலாம். எட்டு மணி நேரம். ஒரு வருடத்திற்கு எத்தனை வாரங்கள்? ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள். இந்த ஒரு வருடத்திற்கு எத்தனை நாட்கள், அப்புறம் லீஃப் இயருக்கு எத்தனை நாட்கள், இதெல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. இந்த டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் எல்லா டிரைவர் எக்ஸாம் கொஸ்டின்ஸுக்குமே கேட்குறாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள். இதுவே லீஃப் இயராக இருந்துச்சுன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் வரும். லீஃப் இயர் எப்படி வரும் அதெல்லாம் பார்த்துக்காங்க. ஆல்ரெடி வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன், அதுவும் பாருங்கள். அப்புறம் ஒரு நாளுக்கு எத்தனை நிமிடங்கள், எத்தனை நொடிகள், அதெல்லாமும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அறநூறின் எக்ஸ் பர்சன்டேஜ் என்பது நானூற்றி ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பை காண்க.
எக்ஸோட மதிப்பு செவன்ட்டி ஃபைவ் வரும். இப்போ ஏதாவது ஒரு அமௌண்ட்டு அமௌண்ட்டோ இல்லை நம்பரோ கொடுத்துட்டு அதோட எக்ஸ் சதவீதம்னு ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. இதில் எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா உங்களுக்கு இதுதான் ஃபார்முலா. அதாவது இந்த அறநூறு அப்படியே வச்சுக்காங்க, இன்ட்டு எக்ஸ் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ எக்ஸ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எக்ஸ் பை ஹண்ட்ரட். எக்ஸ் சதவீதம்னா எக்ஸ் பை ஹண்ட்ரட், சதவீதம்னா ஹண்ட்ரட் is equal to நானூற்றி ஐம்பது. இப்போ உங்களுக்கு எக்ஸ் வேல்யூ தெரியும்னா இந்த எக்ஸை அப்படியே வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த சைட் கொண்டு வந்துடலாம். ஒருவேளை இங்கேயே அடிக்க முடியும்னா இங்கேயே அடிச்சிடலாம். ஜீரோக்கு ஜீரோ ஜீரோக்கு ஜீரோ போயிடுச்சு. அப்போ ஆறு இன்ட்டு எக்ஸ் தான் இருக்குது. ஒரு எக்ஸ் வேல்யூ தெரியணும் அப்படின்னா நானூற்றி ஐம்பது டிவைடட் ஆறு. ஏன்னா இந்த சைடு வரும்போது என்ன ஆகும், கீழே வந்துடும். இங்கே மேலே இருக்க ஆறு இந்த சைடு கீழே வந்துடும், டிவைடடில் வந்துடும். இதை நீங்கள் இப்போ க்ராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆன்சர் வரும். ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, மீதி மூணு வருது. அப்போ முப்பது இருக்கும். ஐயாறு முப்பது, ஆன்சர் வந்து செவன்ட்டி ஃபைவ். இப்படி போட்டுக்கலாம். இதே சம் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து புக்கில் இருக்குது, அதனால் நான் அப்படியே எடுத்து கொடுத்துருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் உங்களுக்கு கேட்கும்போது புக் கொஸ்டின் அப்படியே தான் கேட்பாங்க. இன்னும் கொஞ்சம் மாற்றி கொடுத்தாலும் எக்ஸ் பர்சன்டேஜ் இவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஆன்சர் எழுபத்தி அஞ்சு. இது புக் கொஸ்டின் தான். ஒரு நாளில் பத்து மணி நேரம் என்பது எத்தனை சதவீதம்? இதற்கான விடை forty one point six six percentage. இதுவே போன இயரில் எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் கொடுத்துட்டாங்க. அதாவது உங்களுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறது எத்தனை சதவீதம் கேட்டிருந்தாங்க. அப்போ நீங்கள் டைரெக்டாகவே போட்டுருவீங்க, அது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு. ஆனால் ஸ்கூல் புக்கில் இருக்க கொஸ்டின் இப்படி இருக்குது, ஒரு நாளில் பத்து மணி நேரம் என்பது எத்தனை சதவீதம்? ஸோ இந்த கொஸ்டின் எப்படி போடணும் அப்படின்னா உங்களுக்கு பத்து மணி நேரம் கொடுத்துருக்காங்க, ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம். இப்போ அவங்க எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. அப்போ இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ நீங்கள் இதை எப்படி ஈஸியாக போட்டுக்கலாம்னா அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அது பத்து இன்ட்டு ஹண்ட்ரட் டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணிட்டா ஈஸியாக நம்ம டிவைட் பண்ணிடலாம். இப்போ இந்த இருபத்தி நாலு இருக்கு இல்லையா, ஒரு ரெண்டு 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 நாலு, இங்கே ஐ ரெண்டு பத்து, ஜீரோ ஜீரோ வந்துடும். இங்கே ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து. டேரெக்டாக உங்களுக்கு போட தெரிஞ்சாலும் அப்படியே கூட போட்டுக்கலாம். இப்போ இரநூத்தி ஐம்பது பை ஆறு தனியாக எடுத்து போட்டுக்கலாம். நாலாறு இருபத்தி நாலு வரும், மீதி ஒன்று பத்து வரும். அப்போ ஓராறு ஆறு, மீதி நாலு வரும். அப்போ இன்னொரு ஜீரோ சேர்த்துக்கிறோம், நாற்பதுன்னு. ஆறாறு முப்பத்தாறு, மறுபடியும் அதே தான். அப்போ ஆறாறு முப்பத்தாறு இப்படியே போயிட்டுருக்கோம். அப்போ forty one point six six percentage. So இதற்கான விடை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு ஆறு சதவிகிதம். இதான் இதுக்குரிய ஆன்சர். இங்கே எந்த மணி நேரம் கொடுத்தாலும் இதே ஃபார்முலா வச்சு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க.
ஒரு மணி நேரத்தில் இரண்டு நிமிடங்கள் என்பது டேஷ் சதவீதம் ஆகும். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தோம்ல அதே மாதிரி சம் தான் இது. இதுக்கு answer three point three three percentage. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை நிமிடங்கள் உங்களுக்கு தெரியும்? அறுபது நிமிடங்கள். இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரெண்டு நிமிடங்கள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு டிவைடட் பை அறுபது பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்க, இன்ட்டு ஹண்ட்ரட். இப்போ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ போயிடும், மூணு ரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு. இப்போ இதை டிவைட் பண்ணோன்னா மூணு மூணு ஒன்பது, இங்கே ஒன்று ஜீரோ வருமா, அப்போ மூணு மூணு ஒன்பது, மூணு மூணு ஒன்பது இப்படியே போயிட்டுருக்கும். அப்போ three point three three percentage தான் இதுக்குரிய ஆன்சர். இதுதான் இதுக்கு ஆன்சர். அது மாதிரி தனி வட்டி கூட்டு வட்டி, இதில் ஏதாவது ஒரு சம் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க. தனி வட்டி ஒரு ஃபார்முலா இருக்குது, கூட்டு வட்டி ஒரு ஃபார்முலா இருக்குது. உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனெல்லாம் கேட்க மாட்டாங்க, அது சிம்பிளாக தான் இதே மாதிரி சம் தான் கேட்பாங்க. டிரைவர் எக்ஸாமுக்கெலாம் டீட்டெயிலெல்லாம் போகாது. நீங்கள் ஒரு ஒரு சம் தெரிஞ்சுக்கிட்டா கூட ஓகே. இப்போ போன இயரில் வந்து தனி வட்டி கேட்டாங்க, இந்த இயரில் கூட்டு வட்டி கேட்கலாம், தனி வட்டி கூட கேட்கலாம். இப்போ நம்ம கூட்டு வட்டி சம் தான் நான் கொடுத்துருக்கேன். அசல் நாலாயிரம் ரூபாய், ஆண்டு வட்டி வீதம் R is equal to five percentage, N is equal to இரண்டு ஆண்டுகள், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது. கூட்டு வட்டியை காண்க. கூட்டு வட்டி ஃபார்முலா பார்த்தோம்னா, கூட்டு வட்டி formula one plus R divide by hundred whole power N. இதுதான் வந்து ஃபார்முலா. இங்கே வந்து அசல் வேல்யூ போட்டுக்கணும். அசல் வேல்யூ எவ்வளோ உங்களுக்கு? நாலாயிரம். ஒன் ப்ளஸ் ஆர் அப்படிங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு அஞ்சு சதவீதம், இங்கே மறைஞ்சிருக்கு அஞ்சு சதவீதம். ஐந்து ஹண்ட்ரட் வந்து ஃபார்முலாவில் இருக்குது, டிவைட் பை ஹண்ட்ரட் அப்படியே போட்டுக்கலாம். என்னங்கிறது நம்பர் ஆஃப் இயர்ஸ், இரண்டு ஆண்டுகள், இது அப்படியே போட்டுக்கலாம். இந்த நாலாயிரம் அப்படியே இருக்கும். இந்த ஒன்று ப்ளஸ் அஞ்சு பை ஹண்ட்ரட் எப்படி மாறும்னா, இப்போ ஒரு நூறு நூறு, நூறு ப்ளஸ் அஞ்சு நூற்றி அஞ்சு, இது தனியாக போட்டு காட்டுறேன், நூற்றி அஞ்சு டிவைடட் ஹண்ட்ரட். இதை நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா, ஈரஞ்சு பத்து, ஓரஞ்சு அஞ்சு, இங்கே ஈரஞ்சு பத்து ஜீரோ, இருபத்தொன்று டிவைட் பை இருபது. நான் தனியாக எடுத்து எழுதிக்கிறேன். இது எப்படி எழுதிக்கலாம்னா, நாலாயிரம் இன்ட்டு இருபத்தொன்று டிவைட் பை இருபது இன்ட்டு இருபத்தொன்று டிவைட் பை இருபதுன்னு எழுதிக்கலாம். நாலாயிரம் இருபத்தொன்று டிவைட் பை இருபது இன்ட்டு இருபத்தி ஒன்று டிவைட் பை இருபது. ஏன் இங்கே ரெண்டு தடவை எழுதுறேன்னா, அப்போ ப்ராக்கெட்குள்ளே மேலே பவர் ஆஃப் டூ இருந்தது இல்லையா, நம்பர் ஆஃப் இயர்ஸ் டூ இருந்துச்சு இல்லையா, அதனால் வந்த ஆன்சரை ரெண்டு தடவை எழுதிக்கலாம், அவ்வளோதான். இதை நீங்கள் கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி பத்துன்னு வரும். இதை கிராஸ் பண்ணி பாருங்கள், இது ஈஸி தான், சிம்பிளாக பண்ணிக்கலாம். இந்த ஜீரோ இந்த ஜீரோ போயிடும், இது போயிடும், ரெண்டு ரெண்டு நாலு, அந்த ஜீரோ இருக்கா, இப்போ இது என்ன ஆகிடும்னா ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே பத்து இருக்கும். இந்த இருபத்தொன்று இருபத்தொன்று பெருக்கிட்டு இந்த ஜீரோவோட சேர்த்திங்கன்னா இந்த ஆன்சர் வந்துடும். நாற்பத்தி நாலு பத்து, அதாவது நாலாயிரத்தி நானூற்றி பத்து இவ்வளோ ரூபா வரும். இந்த நாலாயிரத்தி நானூற்றி பத்துலேருந்து அசல் ரூபாயை கழிக்கணும். வட்டி கேட்டிருக்காங்க, கூட்டு வட்டி தான் கேட்டிருக்காங்க. அதனால் ஸோ இந்த நாலாயிரத்தை மைனஸ் பண்ணிங்கன்னா நானூற்றி பத்து ரூபா வரும். இதுக்குரிய ஆன்சர் நானூற்றி பத்து ரூபாய். அவ்வளோதான். இந்த மாதிரி சிம்பிளாக தான் கூட்டு வட்டி கொடுப்பாங்க, உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்காது. இந்த மாதிரி ஒன் ஆர் டூ சம் போட்டு பார்த்துருங்க. இப்போ இனிமேல் பார்க்க போகிற கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பிளட் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ். இது கண்டிப்பாக ஒன்று வரும். ஒரு சிறுவன் ஒரு பெண்ணை சுட்டி காட்டி அவள் என் அம்மாவின் கணவனின் சகோதரனின் தாய் என்றான். அந்த பெண்ணின் கணவருக்கும் அந்த பையனுக்கும் என்ன முறை? இந்த மாதிரி பிளட் ரிலேஷன்ஷிப் கொஸ்டின்ஸ் கேட்டாலே நீங்கள் வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த மாதிரி கூட வச்சுக்கிட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சிடும், குழப்பம் இருக்காது. இல்லை ஜென்ரலாக கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம், ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன், ஒரு சின்ன பையன் ஒரு பெண்ணை சுட்டி காட்டுறான். அவள் என் அம்மாவின் கணவனின் சகோதரனின் தாய், என் அம்மான்னு சொல்கிறான். அப்போ அந்த பையனோட அம்மாவோட கணவன், அப்போ கணவன் யாருன்னா இவங்க அப்பா தான், இந்த பையனோட அப்பா. இந்த பையனோட அப்பாவோட சகோதரனின் தாய். அப்போ அவங்க அப்பா கூட பிறந்தவங்க, அவங்க சின்னவங்களோ பெரியவங்களோ தாய்னா அப்போ இந்த பையனுக்கு அவங்க யார்? பாட்டியாக வருவாங்க. அந்த பெண்ணின் கணவருக்கும் அந்த பையனுக்கும் என்ன முறை? அந்த பெண் வந்து பாட்டிங்கனால அந்த பெண்ணோட கணவர் யார்? இந்த பையனுக்கு தாத்தா. அதுதான் இங்க கேட்டிருக்காங்க. அந்த பெண்ணின் கணவருக்கும் அந்த பையனுக்கும் என்ன முறை அப்படின்னா தாத்தா. பையனுக்கு அவர் தாத்தா முறை. எக்ஸ் என்பவர் ஒய்யை அறிமுகப்படுத்தி இவர் எனது தந்தையின் தந்தையுடைய பேத்தியின் கணவர் என்கிறார். ஒய் என்பவர் எக்ஸுக்கு என்ன உறவு? இப்போ எக்ஸ் அப்படிங்கிறவர் ஒய் அப்படிங்கிற ஒரு பர்சனை அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த மாதிரி எக்ஸ் ஒய்யும் கொடுத்து கேட்பாங்க. ஆர்ஆர்பிக்கெலாம் இன்னும் கொஞ்சம் நிறைய கொடுத்துட்டு டிஃபிகல்ட்டாக கேட்பாங்க. இதே மாதிரி எக்ஸ் ஒய் இவருக்கு ரிலேட்டிவ், ஒய் இசட்டுக்கு ரிலேட்டிவ் இதெல்லாம் கொடுத்துட்டு இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படி கேட்பாங்க. பட் இப்போ கண்டக்டர் எக்ஸாமுக்குலாம் சிம்பிளாக இப்படி தான் கேட்டுருவாங்க. அதனால் குழப்பம் இல்லை, பார்த்துக்கோங்க. எக்ஸுங்கிற ஒரு பர்சன் ஒய் அப்படிங்கிற ஒருத்தரை அறிமுகப்படுத்துகிறாரு. இவர் எனது தந்தையின் தந்தையுடைய, இவரோட தந்தையின் தந்தையுடைய அப்படின்னா இவங்க அப்பா, இந்த பர்சனோட அப்பாவுக்கு அப்பா யாரு? இவருக்கு தாத்தா. பேத்தியின் கணவர். அப்போ அந்த தாத்தாக்கு பேத்தி இருக்குன்னா இந்த பர்சனுக்கு இவங்க வந்து ஒன்று அக்காவோ இல்லை தங்கச்சியாவோ இருக்கணும், அவ்வளோதான். அப்போ ஒய் என்பவர், இந்த ஒய்யை தான் அறிமுகப்படுத்துகிறாரு. எக்ஸுக்கு என்ன உறவு அப்படின்னா மைத்துனர். ஏன்னா இவரோட தங்கச்சோ இல்லை அக்காவோட ஹஸ்பண்ட் அவர். அப்படி அறிமுகப்படுத்தினால அவர் யார்? இவருக்கு மைத்துனர் உறவு முறை வரும்.
ஒரு பெண் ஒருவரை சுட்டி காட்டி அவர் என் கணவரின் தந்தையின் தந்தை என்றால் அந்த ஆணுக்கும் பெண்ணின் கணவருக்கும் என்ன தொடர்பு? ஒரு லேடி இருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா என் கணவரின் தந்தையின் தந்தை, கணவரோட தந்தையின் தந்தைனா தாத்தா, இவங்களுக்கும் தாத்தா, இவங்களோட கணவருக்கும் தாத்தா. அந்த ஆணுக்கும் பெண்ணின் கணவருக்கும் என்ன தொடர்பு? அப்போ பெண்ணின் கணவருக்கு அந்த பர்சன், அவங்க சொல்கிறாங்களே அந்த பர்சன் தாத்தா, தாத்தா முறை தான் வரும். ஜெய் தன் அம்மாவின் ஒரே பேத்தியின் கணவராக ரமேஷை அறிமுகப்படுத்துகிறார். ஜெய்க்கு உடன் பிறந்தவர்கள் இல்லை. ஜெய்க்கு ரமேஷ் என்ன உறவாகிறது? ஜெய் தன் அம்மாவின் ஒரே பேத்தி, ஜெய்யோட அம்மாவுக்கு ஒரே பேத்தி தான் இருக்காங்க, அவங்க கணவர் தான் ரமேஷ் அப்படிங்கிறவங்க அறிமுகப்படுத்துகிறாங்க. இப்போ ஜெய்க்கு உடன் பிறந்தவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போனா இவங்க அம்மாவோட பேத்தி அப்படின்னு இவர் சொல்கிறதுனால அந்த பொண்ணு வந்து ஜெய்யோட மகள். அப்போ ஜெய்க்கு ரமேஷ் என்ன உறவாகிறது? அவரோட மகளோட கணவர். அப்போ ஜெய்க்கு அந்த பையன் மருமகன். இதுதான் இதுக்குரிய ஆன்சர். உமாவை அறிமுகம் செய்து வருண் கூறினார், அவள் என் அப்பாவின் ஒரே மகனின் மனைவி எனில் உமா அவரது அம்மாவிற்கு என்ன உறவு? இப்போ வருண் அப்படிங்கிற ஒரு பர்சன் உமாங்கிற ஒரு பர்சனை அறிமுகம் செய்கிறாங்க. அவங்கள எப்படி அறிமுகம் செய்கிறாங்கன்னா, அவள் என் அப்பாவின், அதாவது வருணோட அப்பாவின் ஒரே மகனின் மனைவி. ஒரே மகன் தான் சொல்கிறாரு அவங்க அப்பாவுக்கு. அப்போ இவர் தான் அந்த மகன். என் அப்பான்னு சொல்கிறனால அவர் தான் அந்த வருண்ன்றவர் அவங்க அப்பாவுக்கு ஒரே மகன். மனைவினா உமாங்கிறது இவரோட மனைவி தான். எனில் உமா அவரது அம்மாவிற்கு, இந்த பர்சன் வருணோட அம்மாவிற்கு என்ன உறவு? மருமகள். ஏன்னா இவரோட மனைவி தானே, அப்போனா மருமகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது logical reasoning sum, coding decoding மாதிரி. அதாவது இங்கே ஒரு கோட் வேர்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்கள், இந்த சம்மில் எஃப்ஆர்ஐஇ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்பது ஹெச்யூஎம்ஜேடிகே என்று குறிக்கப்பட்டால் சிஏஎன்டிஎல் என்பது எவ்வாறு குறிக்கப்படும்? இங்கே என்ன ஃபார்முலா வச்சு இங்கே போட்டிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி இந்த கேண்டில் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். முதல்ல இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். எஃப் ஹெச் இந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா இஎஃப்ஜிஹெச், அப்போ ஜியை விட்டுட்டு ஹெச் எடுத்திருக்காங்க. அடுத்து ஆர் வருதா? அப்போ ஆர்லேருந்து எதை விட்டுட்டு யூ எடுத்திருக்காங்கன்னு பார்க்கணும். I J K L M N O P Q R.
எஸ்டியூ இது வரைக்கும் எழுதிக்கலாம். இப்போ ஆர்லேருந்து யூ எடுத்திருக்காங்க. எதுக்கப்புறம் யூ எடுத்திருக்காங்க? ரெண்டு எழுத்தை விட்டுட்டு யூ எடுத்திருக்காங்க. அப்போ ஓரளவுக்கு நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியுது. அடுத்தது கூட செக் பண்ணிக்கலாம். அடுத்து ஐ இருக்குது. ஐயிலேருந்து எதை விட்டு எம் எடுத்திருக்காங்க? இங்கே இருக்க ஐ ஒன்று ரெண்டு மூணு எழுத்து தள்ளி. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு எழுத்து விட்டு அடுத்து ரெண்டு எழுத்து அடுத்து மூணு எழுத்து மூணு எழுத்து விட்டு எடுத்திருக்காங்க. அதே போல் ஈக்கு அப்புறம் நாலு எழுத்து விட்டு எடுத்திருப்பாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ ஜே ஜே வந்துருச்சா? இப்போ ஓகே, இது வரைக்கும் செக் பண்ணாலும் இப்போ தான் ஓரளவுக்கு ஆன்சர் கரெக்டாக வந்துடும். இப்போ சிஏஎன்டிஎல்ஏ அதே போல் தான் நம்ம அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். சிக்கு அப்புறம் ஒரு எழுத்தை விட்டுட்டு எழுதிக்கலாம். சிக்கு அப்புறம் ஒரு எழுத்தை விட்டு எழுதுனா டியை விட்டுடலாம், இ வரும். அடுத்து ஏக்கு அப்புறம் ஏக்கு அப்புறம் ரெண்டு எழுத்து விடணும். அப்போ பிசி விட்டுடலாம். அடுத்து என்ன வரும்? அப்போ டி வரும். அப்புறம் என் கொடுத்துருக்காங்க. என்லேருந்து மூணு எழுத்தை விட்டுடலாம். ஓபிக்யூ ஆர் வரும். இப்போ இந்த மாதிரி கொஸ்டின் நீங்கள் பார்க்கும்போது இடிஆர் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இடிஆர் இது இது ஏபியில் ஆரம்பிக்குது, இது ஜிஜேல ஆரம்பிக்குது, இது தப்பு. அப்போ இடிஆர்னு வந்திருக்கு. இது வரைக்குமே செக் பண்ணுற போதும். இடிஎல் கொடுத்துருக்காங்க, இடி இடிஆர் அந்த கான்செப்டில் கரெக்டாக வந்துச்சுன்னா இங்கே ஆன்சர் வந்து நம்ம டிக் பண்ணிக்கலாம். இடிஆர்ஐஆர்எல் நீங்கள் ஃபுல்லாக போட்டாலும் இந்த ஆன்சர் தான் வரும். நீங்கள் என்ன செக் பண்ணிக்கோங்க, இதான் அதுக்குரிய ஆன்சர். பிஏஎல்இ என்பது டூ ஒன் த்ரீ ஃபோர் என்று குறிப்பிடப்பட்டால் இஏஆர்டிஹெச் என்பது four one five nine zero என்று குறிப்பிடப்பட்டால் பிஇஏஆர்எல் என்பது எவ்வாறு குறிக்கப்படும்? நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் அதை அந்த கொஸ்டினை பார்த்து அந்த லாஜிக்கை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா இதுலேயே வந்து அவங்க வேறு வேறு கோடிங் கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். இவங்க பிஏஎல்இ ஜஸ்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, டூ ஒன் த்ரீ ஃபோர்னு இதுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இஏஆர்டிஹெச் இதுக்கு நேராக ஈக்கு நேராக இங்கே போட்டுக்கிறேன் நாலு ஒன்று அஞ்சு ஒன்பது ஜீரோ இந்த நம்பர் அப்படியே டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்குறது பிஇஏஆர்எல் இதோட கோடு என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிக்கு என்ன மதிப்பு இங்கே கொடுத்துருக்காங்க? ரெண்டு. ஈக்கு என்ன மதிப்பு? இங்கேயும் ஈக்கு ஃபோர் இருக்குது, இங்கேயும் ஈக்கு ஃபோர் தான் இருக்குது, அதனால் கன்ஃபியூஷனில் ஃபோரு. ஏக்கு என்ன? ஒன்று. இங்கேயும் ஒன் தான், இங்கேயும் ஒன் தான். அடுத்து ஆரோட மதிப்பு பாருங்கள் ஃபைவு. எல்லோட மதிப்பு த்ரீ. இதுதான் இதுக்குரிய answer. Two four one five three இங்கே இருக்குது பாருங்கள், two four one five three இதுக்குரிய ஆன்சர் இதுதான். இப்போ இந்த கொஸ்டின் பார்க்கலாம். இசட்இபிஆர்ஏ என்பது two six five two one eight one என்று குறிப்பிடப்பட்டால் சிஓபிஆர்ஏ என்பது எவ்வாறு குறிக்கப்படும்? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும். முன்னாடியாவது இப்போ வந்து ரெண்டு டேர்ம் கொடுத்துருந்தாங்க, ரெண்டு இங்கிலீஷ் டேர்ம் கொடுத்து அதுக்கு ஒரு சில நம்பர்ஸ் கொடுத்து இன்னொன்று கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரே இங்கிலீஷ் டேர்ம் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. இன்னொரு டேர்ம் கொடுத்து இதுக்கு என்ன வரும், நம்பர் எப்படி வரும்னு கேட்குறாங்க. இன்னும் கொஞ்சம் டீப்பாக நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா ஏ டு இசட் ஆர்டரில் ஒன்றுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் இப்போ நம்ம நம்பர் கொடுத்துக்கணும், ஏலேருந்து இசட் வரைக்கும். ஏன்னா அந்த இருபத்தி ஆறுங்கிறது பாருங்கள் இசட்டுக்குரியது, இசட்டுக்குரிய நம்பர் பொசிஷன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து பொசிஷன். ஓகேங்களா? இ வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது ஏபிசிடியில் எண்ணி பாருங்கள். ஏபிசிடிஇ அஞ்சாவது பொசிஷன், அப்போ ஃபைவ். அடுத்து பி ரெண்டாவது பொசிஷனில் இருக்குது. ஏபி ஏ வந்து ஃபஸ்ட்டு பொசிஷன். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு ஏன்னு எடுத்துக்கூடாது, இங்கே ஆருக்கு தான் பார்க்கணும். ஆரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு, பதினெட்டாவது பொசிஷனில் ஆறு இருக்கும். அடுத்து ஏவோட மதிப்பு ஒன்று. இப்படி தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே போல் நீங்கள் சிஓபிஆர்ஏக்கு போடணும். சி வந்து எத்தனாவது பொசிஷன்? மூணாவது பொசிஷனில் வரும். சி ஏபிசி மூணாவது பொசிஷன். ஓ வந்து பதினஞ்சாவது பொசிஷனில் வரும். நீங்கள் வேணால் எண்ணி பாருங்கள், பதினஞ்சாவது பொசிஷனில் வரும். அடுத்து பி வந்து ரெண்டாவது பொசிஷன். ஏ பி ஆர், ஆருக்கு ஆல்ரெடி தெரியும் அது எத்தனாவது பொசிஷன், அங்கேயே போட்டிருக்கோம் பாருங்கள், பதினெட்டாவது பொசிஷன். ஏ வந்து ஃபஸ்ட்டு பொசிஷன். இப்போ என்ன ஆன்சர்? இந்த முப்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு பதினெட்டு ஒன்று இதான் ஆன்சர், இதுக்குரிய ஆன்சர். ஓகே, நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரெகுலராகவே வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறீங்க, எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, உங்களுக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.